Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு புதுவிதமான சர்ப்ரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு வரும். பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து என்னடா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாருமே பொங்கல் தொகுப்பை வந்து வெளியிட்டோன்னே ஒரு ஷாக்கிங்கில் தான் இருந்தாங்க. இந்த தடவை வந்து மிக்ஸாம் புயல் இந்த மாதிரி புயல் காரணங்கள்னால நிறையா நிவாரணம்லாம் வழங்கியிருக்காங்க. அதனால் வந்து பொங்கல் பரிசு வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள் இருந்தது. அதில் வந்து அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பொங்கல் தொகுப்புலேயும் வந்து 1000 ரூபாயை பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணவும் இல்லை. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருந்தாங்க. 1000 ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அந்த மாதிரி கன்ஃபியூஸ்லேயே இருந்தாங்க. அந்த கன்ஃபியூஸ்க்கான தீர்வு தான் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் முதல் முதல்ல என்ன அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு எண்ணெய் கரும்பு, அது மட்டும்தான் வெளியிட்டிருந்தாங்க. இப்போது அதாவது இன்றைக்கி கொடுத்துருக்கிற புது அப்டேட்டில் வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து பொங்கல் தொகுப்பில் வந்து சில சேஞ்சஸ் பண்ணி உயர்த்தி வழங்கப்படுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், அதுக்கான விடையை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்து பொங்கல் தொகுப்பில் வந்து பணம் இருக்குமா இல்லையா அப்படின்னா வந்து கண்டிப்பாக பணம் இருக்குங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பணம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இப்போ பார்க்கலாம். உங்களுடைய பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து பணம் வந்து எவ்வளவு ரூபாய் இருக்குது அப்படின்னா வந்து 1000 ரூபாய் பணம் கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து என்ன என்ன ஐட்டங்கள்லாம், அதாவது என்ன என்ன பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து 1 கிலோ பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்புடன் 1000 ரூபாய் ரொக்க பணமும் ரேஷன் கடைகளில் வழங்கப்பட உள்ளது. இதுக்கான டோக்கன்லாம் ரெடி ஆயிருச்சு. ஸோ கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்கான டோக்கனை வந்து விநியோகம் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் கடையில் போய் வாங்கிக்கலாம். அந்த டோக்கனில் கொடுத்துருக்கிற டேட் பிரகாரம் உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. Okay friends, thank you.